அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா வாசல்லையே உட்கார வச்சு போடுறாங்க. ஆச்சாரம் அனுஷ்டானம், இவர் வேறு ஜாதி வேறு குலம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் அதை பற்றிலாம் கவலைப்படலை, எல்லாவற்றையும் கடந்தவன். சாப்பிட்றாரு, சாப்பிட்டு போயிடுறாரு. ராமானுஜர் வந்தால் சொல்லி எனக்கு கோவில் கைங்கரியம் இருக்குது, வரதனுக்கு கைங்கரியம் இருக்குன்னு நான் கிளம்புறேன். அம்மையே வணக்கம், சாப்பாடு. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, சாப்பிட்டு போன உடனே அந்த இடத்த தொடச்சி, ஏன்னா இவர் வேறு இனத்தவர் வந்ததுனால அது இதாகிடுது, அவங்களுக்கு மனசு கேட்கல. அந்த இடத்த தொடச்சி அவர் சாப்பிட்ட அந்த இதெல்லாம் பாத்திரத்தெல்லாம் அலம்பி வச்சு வாஷ் பண்ணி, அதுக்கு பிறகு அவங்க குளித்து, ஏன்னா மாற்று இனத்தவருக்கு சாப்பாடு போட்டாங்கல்ல, அதனால் நான் தலைக்கு குளித்து வேறு இதெல்லாம் கட்டின உடனே என்ன ஒரு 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 அன்யூஷுவலான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. இவங்க நார்மலாகவே இல்லையே இன்றைக்கி, சாதாரணமாக காலையிலேயே குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டாலே திருப்பி எதுக்கு குளிச்சிருக்கா, திருப்பி என்ன வாசலில் இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு. என்ன நம்பி வந்தாரா, திருக்கச்சி நம்பி வந்தாரா, குரு வந்தாரான்னு கேட்டாங்க. ஆமாம் வந்தார், உங்களை கேட்டார், நீங்கள் இல்லைன்னு சொன்னேன். வாசலில் உட்கா எங்கே சாதம் போட்டேன், இங்கே உட்கார வச்சு சாதம் போட்டேன், இது என்ன பண்ண, இதெல்லாம் இது இப்போ எதுக்கு நீ குளிச்சாமா, அவர் வேறு செட்டியார் இனம் வேறு இனம், நம்ம எப்படி அவருக்கு சாதம் போட முடியும், நம்ம எப்படி அதெல்லாம் பண்ண முடியும், வீட்டுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு வேணால் அதிலெல்லாம் ஆழ்ந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், எனக்கு அதில் நம்பிக்கை உண்டு, நான் அதிலலாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது அப்படின்னு இடிஞ்சு போயிட்டார். இடி தலையில் இடி விழுந்தால் அப்படி இருக்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.